ஸ்படிக மணி மாலை ஒரு வகை கிறிஸ்டல் மணியால் செய்யப்படுகிறது. இது ஆன்மீக ரீதியிலும் உடல் ரீதியிலும் பல நன்மைகளை அளிப்பதாக கூறப்படுகிறது. ஸ்படிக மணி மாலை அணிவதால் கிடைக்கும் நன்மைகள். ஸ்படிகம் உடல் சூட்டை சீரான அளவில் வைத்திருக்க உதவுகிறது. ஸ்படிக மணி மாலையை அணிந்தால் நல்ல உறக்கம் வரும், மன அமைதி கிடைக்கும். ஸ்படிகம் தெய்வீக சக்தி கொண்டது. ஸ்படிக மணி மாலையை அணிவதால் நல்ல எண்ணங்களை உருவாக்கும். ஸ்படிகம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. நம்மைச் சுற்றியுள்ள எதிர்மறை சக்திகளை நீக்கி நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். ஸ்படிக மாலை அணிவது எப்படி? ஸ்படிக மாலையை ஒரு நாள் முழுவதும் பசுஞ்சாணத்தில் மூழ்க வைத்து பின்னர் நீர், பால் போன்றவற்றைக் கொண்டு சுத்தம் செய்து அணியலாம். ஸ்படிக மாலையை குருவின் கைகளால் அணிவது சிறந்தது. காலையில் இருந்து மாலை வரை ஸ்படிக மாலையை அணிந்து கொள்ளலாம். இரவில் ஸ்படிக மாலையை கழற்றி வைத்துவிட்டு மறுநாள் காலையில் எடுத்து அணியலாம்.